அனைவருக்கும் வணக்கம். 8/1/2026 முதல் 15/1/2026 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. கவலை விடுங்கள், சந்தோஷமாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டும் பாக்கியமும் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். மேலும் இரவு நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பயணம் செய்யவும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் முழுவதும் பணம் வர உள்ளது. சுபசலம் உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குல தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் அற்புதமான சிறப்பான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. சென்ற வாரத்தை விட இந்த வாரம் பண கஷ்டம் நீங்கி பண வரவு வரும் வாரமாக அமைய உள்ளது. மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் வாரமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. மேலும் குழப்பமான சூழ்நிலை இருந்த நீங்கள் தெளிவுபட்டு சிறப்பான பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உறவினராலும் நண்பர்களாலும் செலவு உண்டாக வாய்ப்புள்ளது. எனவே உறவினர் மற்றும் நண்பர்களிடம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் செலவுகள் அனைத்தையும் தவிர்த்து விடலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு அதிக லாபம் உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. இந்த வாரம் பண வரம் உள்ளது. சுப செலவும் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.